ஒரு அப்பா தன்னோட மகனை காட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. மகனே, இன்னைக்கு உனக்கு ஒரு சவால் காத்துக்கிட்டு இருக்கு, இந்த சவாலை நீ எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. அவனும் சரிங்கப்பான்னு சொல்றான். உடனே அவர் என்ன பண்றாரு, ஒரு துணியை எடுத்து அவரோட கண்ணுல வந்து கட்டிட்டு, இந்த துணியை நீ கழட்டவே கூடாது, நீ இந்த இடத்துலதான் இன்னைக்கு நைட்டு தங்க போற, எக்காரணத்தை கொண்டும் நீ வீட்டுக்கு திரும்பி வரவே கூடாது, நானே வந்து உனக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அப்பாவோட கால் தடம் சத்தம் வந்து மெல்ல மெல்ல குறையறத உணர்ந்து அந்த மகன் அப்பா இங்க இல்லைன்னு உணர்ந்து பயப்பட ஆரம்பிக்கிறான். ரொம்ப இருட்டி போகுது. எல்லா மிருகங்களோட சத்தங்களும் கேட்க ஆரம்பிக்குது. நரி ஊளையிடுது, புலி உருமுது. இந்த மாதிரி மிருகங்கள் சத்தம் கேட்க கேட்க அவனுக்கு இன்னும் பயம் அதிகமாயிட்டே இருக்கு. ஜில்லுன்னு காத்து வருது, மரங்கள்லாம் பேய் ஆட்டம் ஆடுது, கொஞ்சம் கொஞ்சமா தூறுது. அவனோட இதய துடிப்பு வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில நம்மளால இருக்க முடியாது அப்படின்னு உணர்ந்து சத்தம் போடுறான். அப்பா அப்பா பிளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்துறான். இங்க யாராவது இருக்கீங்களா, தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்க அப்பா என்ன சவால் விடுறேன்னு சொல்லி இங்க விட்டுட்டு போயிட்டாரு, தயவு செஞ்சு யாராவது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்துறான். பட் ஆனா அவனோட சூழ்நிலை அவனுக்கு புரியுது, யாருமே இங்க ஹெல்ப்புக்கு வரமாட்டாங்க, சூழ்நிலைய நான் தனியா தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத உணர்றான். உடனே என்ன பண்றான், அவனோட மனசை ரொம்ப அமைதிப்படுத்துறான், ரொம்ப திடமாக்குறான், அமைதியா உட்காடுறான், இருக்கிற மிருகங்கள் சத்தத்தை எல்லாம் அப்சர்வ் பண்றான், அந்த நேச்சுரல் அட்மாஸ்பியரை வந்து என்ஜாய் பண்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு டயர்ட் ஆகி தூங்கிடுறான். மறுநாள் காலையில அவனோட தேகத்துல சூரிய ஒளி படுறது. அந்த சூடு உணர்ந்த உடனே அவன் எழுந்துக்கிறான். எழுந்து கண்கட்டை கழட்டி பார்த்தா அங்க அப்பா முன்னாடி இருக்காரு. அப்பா எப்பப்பா வந்தீங்க அப்படின்னு அப்பா கிட்ட கேக்குறான். நான் எப்படா போனேன் அப்படின்னு அப்பா சொல்றாங்க. உடனே கண் கலங்கி அப்பாவை கட்டி புடிச்சுக்கிறான். நான் ஹெல்ப்புக்காக அவ்வளவு கத்துனேனேப்பா, அவ்வளவு பயந்தனேப்பா, நைட்டு ஃபுல்லா எப்படி இருந்தது தெரியுமா, நான் கத்தும் போது ஏன்பா நான் இங்கதான் இருக்கேன்னு சொல்லல அப்படின்னு சொல்லும் போது, நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்றது உனக்கு தெரிஞ்சா நீ வந்து நீயா வந்து திடமா ஆக மாட்ட, நீயா ஸ்ட்ராங் ஆக மாட்ட, நான் இங்க இல்ல அப்படின்றத உணர்ந்ததுனாலதான் நீயா ஃபேஸ் பண்ண இந்த பிரச்சனைய. இதே மாதிரிதான் லைஃப்ல நான் இருந்தாலும் இல்லைனாலும் உனக்கு பல பிரச்சனைகள் வரும், ஆனா நீ ரொம்ப ஸ்ட்ராங்கானவன், நீ தனியாவே அந்த பிரச்சனைய வந்து ஃபேஸ் பண்ணுவ. ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அப்பா எந்த சூழ்நிலையிலுமே உன்னை தனியா விட்டுட்டு போக மாட்டேன், உன்னோட மனசை திடமாக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு சுச்சுவேஷனை நான் உனக்கு அமைச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்பாவை கட்டி பிடிச்சி ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்றான். இதே மாதிரிதான் நம்ம லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை கடவுள் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான காரணம், நம்மளால அந்த அந்த பிரச்சனைகளை ஸ்ட்ராங்கா ஃபேஸ் பண்ண முடியும். நம்மளை இன்னும் மோல்ட் பண்ணி மோல்ட் பண்ணி இன்னும் நம்மளை ஸ்ட்ரென்தன் பண்ணுவாரு. கடவுள் அப்சர்வரா மட்டும்தான் இருப்பாரு. கடவுள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரு. கடவுள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணவும் கூடாது. நாம தான் அதை ஃபேஸ் பண்ணி ஆகணும்.